அருமையானவர்களை, கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாளிலும் கொண்டு வருகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு நாலுல பாருங்களேன். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன். அப்ப தாழ்மையா இருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறது. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் இருக்கு. கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் தாழ்மைக்கும் வருகிற பலன் நீங்க என்னன்னு போட்டு. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன அப்படின்னா, ஐயோ அப்பா அங்க வராரு பையன் இங்கிட்டு ஓடுறான் அந்த பயம் இல்ல. வாத்தியார் அங்க வராரு பெரம்பு தூக்கிட்டு இங்கிட்டு ஓடுறான் பாருங்க, அந்த பயம் இல்ல. கர்த்தருக்கு பயப்படுதல்னா கர்த்தரை கனப்படுத்துதல். கர்த்தர் யாரா இருக்கிறார் என்று சொல்லி அவரை கனப்படுத்துகிறோம்ல, அந்த கனத்தை குறிக்கிறது. அப்ப கர்த்தருக்கு நான் பயப்படுகிறேன் என்று சொன்னால் அவரை நான் கனப்படுத்துகிறேன். எங்க அப்பாடா, எங்க அப்பாவை நான் ஹானர் பண்றேன், எங்க அப்பா பேச்சுக்கு மீறி எதுவும் செய்ய மாட்டேன். ஏன் அப்பாவுக்கு பயந்துலாம் இல்ல, எங்க அப்பா ரொம்ப நல்லவரு, அவரை கனப்படுத்துறேன். அது நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய கனம், நான் அவருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இல்லைங்களா? அப்ப கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் தாழ்மை, ஹம்பிள்னஸ். அப்ப பிறருக்கு முன்பாக நம்ம பெருமை பாராட்டக்கூடாது பாருங்க, நம்ம தாழ்மையா எனக்கெல்லாம் தெரியும் அந்த ஒரு தாட் இருக்கக்கூடாது, தாழ்மை. அப்ப இதுக்கு வரும் பலன், பலன்றது ரொம்ப முக்கியம். நம்ம அதை மறந்துடுறோம் பாருங்களேன். பாருங்க, தேவன் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறாரும் என்றும் விசுவாசிக்க வேண்டுமா? அப்ப பலன் அளிக்கிற தேவன், ரிவார்டு கொடுக்கிற தேவன். அப்ப நம்முடைய தேவன் பதில் ஆன்சர் மட்டும் பண்ண மாட்டாரா, நான் ரிவார்டு வச்சுக்கோ, அவன் ரிவார்டு வச்சுக்கோ. அப்ப ஆன்சர்லயே அற்புதம் இருக்கு, ரிவார்ட்ல அதை விட பெரிய பிளெஸிங் இருக்கு இல்லைங்களா? அப்ப பலன் அளிக்கிற தேவன் என்னென்ன கொடுக்கிறாரு? ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். அப்ப நான் கர்த்தரை கனப்படுத்துறேன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய ரிவார்டு என்னவா? ஐஸ்வர்யம். அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க கர்த்தரை கனப்படுத்துறீங்க தானே, கர்த்தரை கனப்படுத்துறீங்க தானே, கர்த்தருக்கு முன்பாக நீங்க உங்களை தாழ்மைப்படுத்துறீங்க தானே. ஆண்டவர் சொல்றாரு, அப்பா நான் உன்னை ஐஸ்வர்யத்தினாலே கனப்படுத்துவேன். அவன் அப்ப ஐஸ்வர்யம், நீங்கள் கேளாத ஐஸ்வர்யம். இப்ப என்ன தெரியுமா, கிறிஸ்தவங்க ஐஸ்வர்யம் சொன்னோன்னே வேண்டாம்னு நினைக்கிறாங்க. எனக்கு தேவைக்கு வந்தா போதும். ஆனா ஆண்டவர் பாருங்க, சாலமோன்ட்ட சொன்னார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை உனக்கு தருவேன். அதே போல அவன் ஐஸ்வர்யத்தை கேட்கல, அவன் நாடல, அவனை தேடி வந்துச்சு தங்க நகைகள், அவனை தேடி தங்கமும் வெள்ளியும் அவனை தேடி வந்தது. நீங்க நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு பயப்படுகிறீங்களா? உங்களை தேடி ஐஸ்வர்யம் வரும். நீங்க ஐஸ்வர்யத்தின் பின்னாடி போக வேண்டிய அவசியமே இல்லை. காசுக்கு பின்னாடி நீங்க போக வேண்டாம், அது உங்களை தேடி வரும். அவன் ஏன்னா நீங்க கர்த்தருக்கு பயப்படுறீங்க. நான் சொல்லல, வசனம் சொல்லுது. அடுத்து என்ன போட்டு பாருங்களேன், மகிமை, ஒரு குளோரி பாருங்களேன். அது பாருங்க, இயேசு தன்னுடைய முதலாம் அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அப்ப அவர் பலனளிக்கிறார்ன்றப்ப மகிமையை கொடுக்கிறாரு. அப்ப மகிமைன்றப்ப அங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எங்கெல்லாம் அவருடைய மகிமை வெளிப்படுதோ அங்கெல்லாம் ஒரு மேன்மை இருக்கும். அங்க அவருடைய அற்புத வல்லமை வெளிப்படும், அங்க ஒரு மேன்மை உண்டாகும். எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தருக்கு பயப்படுதலுக்கான பலன் ஒன்று என்ன, ஐஸ்வர்யம் அடுத்து என்ன, மகிமை அடுத்து என்னன்னா ஜீவன், ஒரு பரிபூரணம். அவன் அப்ப ஐஸ்வர்யம் இருக்கிறது, மகிமை இருக்கிறது, பரிபூரணம். அப்போ ஒரு பரிபூரணத்திற்குள்ளாக உங்களை நடத்துவார். இப்ப பாருங்களேன், எனக்கு ஒரு பத்து ரூபா வேணும், ஆண்டவர் சந்திக்கிறார். எனக்கு ஒரு நூறு ரூபா வேணும், ஆண்டவர் சந்திக்கிறாரு. இது ஒரு லெவலா இருக்கு. பரிபூரணம்ன்றப்ப அங்க திரட்சி இருக்கிறது. அவன் நான் அங்க போயிட்டு எனக்கு வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்து அனுபவிக்க வேண்டியதான். அவன் அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமான். எனக்கு முன்பாக நீ தாழ்மைப்படு, எனக்கு முன்பாக நீ பயந்து உத்தமனாயிரு, நான் உனக்கு பலன் அளிக்கிறேன், ஐஸ்வர்யத்தை தருகிறேன், கேளாத ஐஸ்வர்யம் உன்னை தேடி வரும், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், அதே நேரத்துல என் ஜீவன் உன்னில் பரிபூரணப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுக்கு பயந்திருப்போம், தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம், அவரிடத்திலிருந்து வரும் பலன்களை அனுபவித்து மகிழுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.